நான் ஒரு விதை நெல், நீ ஒரு விதை நெல். ஒரு நெல்லடா ஒரு நாற்று, ஒரு நெல் ஒரு நாற்று. அந்த ஒரு நாற்றை எடுத்து நடுகிறோம், ஒற்றை நடவு. அதைத்தான் ஒற்றை வைக்கோல் புரட்சி என்று மாசனுகோ புக்காக்கு சொல்கிறான். நம்முடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அதைத்தான் சொல்கிறார், ஒற்றை நாற்று நடவு, ஒரு நாற்று. அந்த நாற்று எண்பது நாற்றாக மாறுகிறது, நூறு நாற்றாக மாறுகிறது. வெடித்து வெடித்து என்னுடைய தம்பி சிவராமன் உருவாக்கி கொண்டிருக்கிறான் நம்முடைய அப்பா வழியிலே. ஒரு நாற்றை நட்டால் நூறு நாற்று. நினைத்து பாரடா, ஒரு கதிர் இருபது நெல்மணிகள் என்றாலும் நூறு நாற்றில் இரண்டாயிரம் நெல்மணிகளடா. நீ விதைத்தது ஒரே நெல்லை, அது விளைவித்தது இரண்டாயிரம் நெற்களை. இங்கே எத்தனை ஆயிரக்கணக்கான விதை நெல்கள், நீயும் நானும் முளைத்தால் எத்தனை லட்சக்கணக்கான விதைகள் என்பதை நீரி புரிந்து கொள்ள வேண்டும்.